ஹாஸ்பிட்டலில் வச்சு தனியாக பேசணும்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் போயிட்டாங்க. அப்புறம் தமிழ்கிட்ட வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை அவ்வளோ லவ் பண்ணுறேன் அப்படி இப்படின்ற மாதிரி பில்டப்பாக பேசிகிட்டு இருக்காரு. இவர் உண்மையிலேயே நல்லவர் தானா, நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோமோ அப்படின்ற மாதிரி தமிழையே யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தேனு வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அம்மா என்ன ஆச்சுன்னு கேட்க இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்ல அதை கேட்டவொன்னே ஷாக் ஆயிடுறாங்க. ஜானு அம்மாவுக்கு தெரிஞ்ச என்ன ஆகும், அவங்க ஏற்கனவே நம்ம மேலே கோபத்தில் இருக்கிறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சால் இன்னும் தாண்டி கோவம் அதிகமாகும், உன்னால் தாண்டி எல்லாம் வந்துச்சுன்னு சொல்கிறாங்கம்மா. அதை விடுமா, இன்னொரு விஷயம் இருக்குமா, புஷ்பான்ட்டு நம்ம வீட்டுக்கு வருவார்ல, அவர் தாம்மா சிபியத்தான், அதாவது ஜானும்மாவோட பேரன், எங்கள் மாமா பையன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னா அவங்களுமே ஒரு பக்கம் ஷாக் ஆகிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே சிபியை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ஆரத்தியெல்லாம் எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் சிபி கிட்ட வந்துட்டு ஏதாவது சாப்பிட்றியா ஜூஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க அத்தை போட்டு வந்து கொடுக்குறாங்க. வர்ஷினி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. சாரி மாமா என்னால் வர முடியல, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறமான்னு கேட்க அதிலலாம் வேண்டாம் நான் போய்க்கிறேன்னு சொல்லிட்டு எழுந்து ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ கரெக்டாக தமிழ் வராங்க. இவர் விழ போகிறாரு. கரெக்டாக தமிழ் பிடிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் தமிழே கூட்டிகிட்டு போய் ரூமுக்கு போயிட்டாங்க. இதை பார்த்து அவங்க அத்தை பொண்ணு அத்தை அம்மா எல்லாம் கடுப்பாயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு என்னவோ இதெல்லாம் சரியாகவும் தோணல, மாமாவும் அவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டே இருக்கிறாங்க, இதெல்லாம் முதல்ல கட் பண்ணணும் அத்தை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதனால அவங்க அம்மா எனக்கு ஒரு ஐடியா தோணுதுன்னு அவங்க ஒரு பிளானை போடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே தமிழ் டேப்லெட் எல்லாம் கொடுத்துருக்காங்க சிபிக்கு. பாத்தியா தேனு உன் தங்கச்சின்றது தெரியாமலே அவ்வளோ பாசமாக இருந்திருக்கும், ஃப்யூச்சரில் வந்துட்டு நம்ம சொந்தக்கார போகிறோன்றதுனால தான் அவங்க என்னையும் அறியாமல் உங்கள் எல்லார் மேலேயும் பாசம் வந்துச்சு போல இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்டவன் தமிழுக்கு என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு ஒன்றுமே புரியாமல் குழம்பி போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே சிபியோட அம்மா வந்து ஜானு கிட்ட தமிழ் இங்கேயே இருந்தால் எப்படி, அவள் ஃபேமிலியை போய் பார்க்கணும்ல, அவங்க எவ்வளோ தவிச்சு போயிருப்பாங்க, ஏற்கனவே அவங்க குடும்பத்துக்கு நிறைய பிரச்சனையாச்சு, இவ தானே ஒரே பொண்ணு, இப்படியே இருந்தால் எப்படி, நம்மளே வச்சுக்கினா எப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இன்னைக்கு தான் நீ ஒரு சூப்பர் ஐடியா கொடுத்துருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தமிழ் அவங்க வீட்டுக்கு அமுச்சிட்டு மாத்த அப்படின்னு கேட்குறாங்க. நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக தமிழை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. என்னது இது நம்ம ஏரியா மாதிரியே இருக்கே, இங்கே எதுக்காகமான்னு சொல்கிறாங்க. அப்புறமா இறங்கிட்ட பின்னாடி நம்ம வந்துட்டு உங்கள் ஃபேமிலியை வந்துட்டு நம்ம அவுட் ஹவுஸ்லேயே கூட்டிகிட்டு போய் வச்சுக்க போகிறோம், இவங்க மட்டும் எதுக்காக இங்கே தனியாக, நான் உன்னை பற்றி இத்தனை நாள் யோசிக்காமல் போயிட்டேன், நான் போய் பேசுவேன் உங்கள் அம்மாகிட்ட, எங்கள் அம்மா அதுக்கெல்லாம் வரமாட்டாங்க, அம்மா எங்கன்னா போயிட்டுருப்பாங்க, தங்கச்சிங்களும் வந்துட்டு ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போயிட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ எங்கே இருந்தாலும் சரி ஃபோன் பண்ணி வர சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக ஜானுக்கு ஒரு ஃபோன் வந்து வெளியவே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக இங்கே உள்ளே வந்துட்டு அம்மா இந்த மாதிரி ஜானும்மா வந்திருக்காங்க, அவங்க வீட்டுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்காக உன்னை பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், நீ போய் ஒளிஞ்சிக்கோமான்னு சொல்கிறாங்க. என்னது இது அவங்க போய் வந்திருக்காங்களே மாட்டிக்க போகிறோம் அப்படின்ட்டு தேனும் ஒரு பக்கம் பயந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த அம்மான்னு சொல்லிட்டு திருவிழாவில் இது பண்ணவங்க வந்துட்டு வராங்க. ஆன்ட்டி இந்த மாதிரி விஷயம்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்ற மாதிரி அவங்களும் அம்மாவும் நடிக்கிறாங்க. கரெக்டாக ஜானு வராங்க. வந்தோடனே இந்த மாதிரி எல்லோரும் கிளம்பி என் கூட வந்துருங்க, அவுட் ஹவுஸில் இருங்கன்ற மாதிரி சொன்னாங்க. நீங்களும் என் குடும்பம் தான்ட்டு. முதல்ல வந்துட்டு இவங்க வேணாம்மா, எதுக்குமா நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோன்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் வந்து தான் ஆகணும்னு அவங்க கம்பல் பண்ண சரி ஓகேன்ற மாதிரி எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க அம்மா இது எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்று அப்படியே பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் அவுட் ஹவுஸ்க்கு வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இது இனிமேல் உங்கள் வீடு, நீங்கள் இந்த வீட்டுங்களோட ஆள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அவுட் ஹவுஸில் தங்க வச்சிடுறாங்க. நைட்டு வந்துட்டு ஜானு வந்து உங்கள் கூட தான் சேர்ந்து சாப்பிட போகிறேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்க அம்மா கிச்சனில் இருக்கிறாங்க. அம்மா இன்னைக்கு ஜானும்மா வந்துட்டு நம்ம கூட தான் சாப்பிட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க அம்மா சமைச்சு கொண்டு வந்து அந்த லேடியே வந்துட்டு பரிமாறாங்க அவங்க சமைச்ச மாதிரி. ஏன்னா அவங்க தானே அம்மா மாதிரி நடிக்கிறாங்க. கொண்டாந்து போட்டோன்னே இது என்னோட கைப்பக்குவம் மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே ஜானு சொல்கிறாங்க, சொல்லிகிட்டே சாப்பிட்றாங்க. இதை கேட்டு அவங்க பொண்ணு வந்துட்டு அப்படியே கண் கலங்கி போயிட்டாங்க கிச்சன்லேருந்து. அதோட எபிசோட் முடியுது.